அதாவது பிரமிட்ல தியானம் செஞ்சா சக்தி கிடைக்குமான்னு நீங்க கேட்குறீங்க. முதல்ல பிரமிட்னா என்னங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது ஈஜிப்டில் உருவான ஒரு கலாச்சாரம். அன்னைக்கு மக்கள் அவங்களுடைய நம்பிக்கை என்னவா இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆக ஒரு மனுஷன் இறந்துட்டான்னா அவனுடைய உடம்பை நாம பாதுகாப்பா நீண்ட நாட்கள் வச்சிருந்தோம்னா அந்த ஆன்மா திரும்பி அந்த உடம்புக்குள்ள வந்து அவங்க உயிர் பெற்று வாழ்வாங்கங்கிற ஒரு மூட நம்பிக்கை அவங்க இடத்துல இருந்துச்சு. அதனால என்ன பண்றாங்க, இந்த பிரமிட் மாதிரி ஒரு ட்ரையாங்குலர் ஷேப்ல ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்குறாங்க. அந்த ஸ்ட்ரக்சரல் அந்த கட்டடம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சூரியனுடைய வெப்ப அலைகள் உள்ளுக்குள்ள வராம அந்த கட்டடத்தை அமைக்கிறாங்க. ஸோ அந்த டெம்பரேச்சரை ரொம்ப கூலிங்காக வச்சுக்கிட்டு இருக்கு, கோல்டு டெம்பரேச்சர் வச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த டெட் பாடிஸை என்ன பண்றாங்கன்னா, அதில் இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாத்தையும் வெளியே ஏற்றுறாங்க. கழிவுகளை எல்லாம் வெளியேற்றிட்டு அப்போ இருந்த அவங்களுக்கு இருந்த நுண்ணறிவில் இருந்த ஹெர்ப்ஸை கெட்டு போகாம, இந்த உடம்பு கெட்டு போகாம இருக்கிறதுக்கு உண்டான ஹெர்ப்ஸை அந்த உடம்புக்குள்ள ஃபில் பண்றாங்க. மேலையும் முலாமா பூசுறாங்க. பூசி என்ன பண்றாங்க, இந்த கட்டடத்துக்குள்ள வச்சிடுறாங்க. இது பல நூறு வருஷம் பல ஆயிரம் வருஷம் ஆனாலும் கெட்டு போகிறதில்லை. ஆனா அவங்களுடைய மூட நம்பிக்கை இருந்தாலும் இதுல அவங்க சாதனை படைச்சிருக்கிறாங்க. அந்த உடம்பை கெட்டு போகாம பதப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய நுண்ணறிவு அவங்களுக்கு வேலை செஞ்சிருக்குது. இன்னமும் அந்த உடம்பு கெட்டு போகாம இருக்கிறத நாம இன்னைக்கு விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ நீங்க ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு முட்டையை கொண்டு போய் வைக்கிறீங்க. ஒரு 10 நாள் 15 நாள் 20 நாள் ஆயிட்டுதுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த முட்டைக்கு வெப்பத்தை கொடுத்தாலோ இல்லை அடக்காக்க வச்சாலோ உடனே என்ன பண்ணுது, அது வெப்பத்தில் சூரியனிலிருந்து வரக்கூடிய வெப்பத்தை அந்த டெம்பரேச்சரை இழுத்து என்ன பண்ணுது, அந்த உயிர் சக்தி அது இயக்கமாயிடுது. உறைஞ்சிருக்கக்கூடிய அந்த உயிர் இயக்கமாயி என்ன பண்ணுது, கோழியா உருவாயிடுது இல்லையா? அது போல அது உறைஞ்சிருந்தாலும் என்னவாகுது, அது ஆற்றலாக தான் இருந்துகிட்டு இருக்குது. ஆனால் வெப்பம் பட்ட விட அது இயக்கமாக மாறி போயிடுது. அதை மாதிரி இந்த இயக்கம் வராமல் இருக்கிறதுக்கு உண்டான ஸ்ட்ரக்சரல் கட்டடமாக இந்த கட்டடத்தை கட்டி அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை உருவாக்கினா அன்னைக்கு இருந்த நுண்ணறிவாளர்கள். அப்போ நாம என்ன பண்றோம், ஓ கெட்டு போகாம இருக்குதே, ஆக இந்த உடம்பு கெட்டு போகாம இருக்குமோ அப்படிங்கிற அந்த ஒரு தப்பான கணக்கு நாம் என்ன பண்றோம், ஆக இது போல பிரமிடை கட்டி நாம உட்காந்து தியானம் பண்ணோம்னா நமக்கு அந்த பெரும் சக்தி கிடைச்சிருமோ, உடம்பெல்லாம் கெட்டு போகாதோ, நோய் வராம இருக்குமோ, நமக்கு அந்த புண்ணியம் கிடைச்சிருமோ, அந்த பேரருள் கிடைச்சிருமோ அப்படிங்கிற மெய்ஞானிகள் என்ன சொன்னாங்களோ அதை விட்டு போட்டு நாம அந்த பிரமிடை கட்டி உட்காந்துட்டா நமக்கு சக்திகள் கிடைச்சிருமா, கட்டடம் நமக்கு சக்திகள் கொடுக்குமா அப்படிங்கிறத யோசனை பண்ணி பார்க்கணும்.
ஆகையினால ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் உட்காந்துருக்கிறீங்க வச்சுக்கோங்க, தியானத்தில் உட்காந்துருக்கிறீங்க. ஆக தீமைகள் உங்களுக்குள்ள வரல, அந்த டெம்பரேச்சர் உங்களை மெயின்டைன் பண்ணுது. பிரமிட்லேயே நீங்கள் உட்காந்துருக்க முடியுமா? வெளியில் வருவீங்க, வேலைக்கு போகிறீங்க, குடும்பத்தோடு இருக்கிறீங்க, எல்லாமே இருக்கிறீங்க. அப்போது தீமையான உணர்வுகளை நீங்கள் நுகர்றீங்க, சக உணர்வுகளோடு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை அமையுதே. அப்போ அந்த உணர்வுகள் போய் உங்களை பாதிப்படைய செய்யுது, அதை நீங்கள் துடைக்கிறதுக்கு என்ன வழி வச்சுருக்கிறீங்க? ஆகையினால பிரமிட் அப்படிங்கிறது நம்மை நாமே ஏமாத்திக்கக்கூடிய செயல். எப்போ ஒரு மனிதன் நோய் இல்லாமல் இருக்க முடியும், உடலாலும் சரி மனதாலும் சரி ஆன்மாவும் பொலிவாக இருக்க முடியும் அப்படின்னா, யார் ஒரு இடத்துல ஞானம் இருக்குதோ அவங்க இடத்துல தான் நீங்கள் ஞானத்தை வாங்க முடியும். படிப்பறிவே இல்லாத ஒருத்தங்கிட்ட போய் நான் படிப்பு கற்றுக்கிறேன்னு சொன்னால் ஒத்துக்குவானா? ஒத்துக்க முடியுமா? நம்மளால் அந்த அறிவு கிடைக்குமா? கிடைக்காதல்ல. அதை மாதிரி ஞானி, மெய்ஞானி, அவங்ககிட்ட மெய்யை அறிந்தவன், பொய்யை துறந்தவன், மெய்யை அறிந்தவன், மெய் அறிவு அவங்ககிட்ட வச்சிருக்கான். அந்த அறிவை நமக்குள்ள எடுத்து, அந்த பேரருளை நமக்குள்ள எடுத்து, ஆக நம்மளுடைய மனதை எப்போ நாம சுத்தப்படுத்துறோமோ, மனதை எப்பப்பெல்லாம் குப்பையாகுதோ, மன தூய்மை எப்பெல்லாம் நாம பண்றோமோ, அப்போ மனது முழுமையாக தூய்மையாகும் போது தான் உங்களுடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்க முடியுங்கிறதான் மெய்ஞானி சொல்றாங்க. ஆகையினால மன தூய்மை தான் உடம்புனுடைய ஆரோக்கியம். ஆக காலையிலிருந்து நைட்டு படுக்கிற வரையிலும் எப்பெல்லாம் கெட்டது நமக்குள்ள உள்புகுதோ அது இயக்காத வண்ணம் நாம் அந்த பேரருளை நமக்குள்ள இணைச்சி மனசை எப்பொழுதுமே தீமைகளை தூய்மைப்படுத்தி அந்த பேரருளோடு ஒன்றி இருக்க போகும்போது நாம் நீண்ட ஆயுளோட ஆரோக்கியத்தோட நாம் வாழ முடியும். ஆக நம்முடைய ஆன்மாவை பேரொளியாக மாற்ற முடியுங்கிறத நாம் புரிஞ்சுக்கணும்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா Tamilvel Swamigal சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.